ஏ மீனா, ஒழுங்கா பந்து போடுற. அன்னைக்கு மாதிரி என்னை ஏமாத்தினா அவ்வளவுதான், பாத்துக்க. பாடு.
ஏய்
எப்படி அடிச்ச பாத்தியா?
இதுக்குதான் இந்த கிருஷ்ணா பையன் கிட்ட பாலே கொடுக்க கூடாதுன்னு கண்ட பக்கம் அடிச்சு விட்டுருவா. ஏ மீனா, ஒன்னதான் வரணும்.
அச்சோ, ஏ கிருஷ்ணா, ஏன்டா பாம்பு புத்துல பாலை போட்டேன்? எனக்கு பயமா இருக்குடா. இந்த பாம்பு புத்து ரொம்ப ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன். பாம்பெல்லாம் வந்துரும்டா. டேய் என்னடா பண்றது?
ஏய் ஏ மீனா, இந்த பாம்பு புத்துக்கு இவ்வளவு தானே போடுறேன். இதுக்குள்ள இருந்து நான் இதே எடுத்துருவேன். இப்ப பாரு நான் எப்படி எடுக்கிறேன்னு.
டேய் கிருஷ்ணா, வேணாம் வேணாம்.
ஏன் நான்லாம் எடுத்துருவேன்.
டேய் டேய் பாம்பு வந்து கடிச்சிரும்டா.
பாம்பெல்லாம் கடிக்காது, நான் ஏற்கனவே எடுத்துருவேன். நீ பா. ஏய் இங்கதான் இருக்கு. ஏ மீனா, பால் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சூப்பர், இப்ப எடுக்க போறேன்.
வால் எடுத்துட்டியா? சரி சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இங்க பாரு, இங்க பாரு.
டேய் நீ எடுத்தது பால் இல்லடா, பாம்பு. கீழே போடு, கீழே போடுறா.
மீனா இங்க பாரு, ரத்தம்.
என்னடா கிருஷ்ணா சொல்ற? கைய காமி. ஏய் இது பாக்கிறதுக்கு பாம்பு கடிச்ச மாதிரிதான் இருக்குதே. ஏய் என்னடா பண்றது?
இந்த வழியா பூசாரி போய்கிட்டு இருந்தாரு. தம்பிங்களா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பூசாரி ஐயா, இங்க பாருங்க, ரத்தம். உன் கையில இருந்து ரத்தம் வந்திருக்குன்னா நிச்சயமா அந்த நாகினி வந்திருக்கான்னு அர்த்தம். இந்த நாகினி இந்நேரம் கூட இருக்கா. ஐயோ நாகினியும் அப்ப போச்சோம். ஏ மீனா, என்னாச்சு? நீ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஏ மீனா, பார்க்க நல்லா தானே இருந்த, எப்படி இப்படி நாகினி மாதிரி மாறின? ஐயா என்ன அடிக்காத, நான் போறேன்.
டேய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எதுக்காகடா என்ன தூங்குனவளை எழுப்புனீங்க? நாக தேவதைகளா, சீக்கிரம் வந்து இவனை அழிங்க.
அம்மா, பாம்பெல்லாம் துரத்துது. என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, ப்ளீஸ் என்னை விட்டுடு. பூசாரியா காப்பாத்துங்க.
ஹைட்டு கம்மியா வச்சிருக்க.
அம்மா நாகதேவதையே, தயவு செய்து ஒரு வாரம் சொல்லுங்க, என்னால முடியல, கை விட்டுறாதீங்க, மூஞ்சில பாம்பு கடிச்சிருச்சு.
டேய் அந்த நாகினியை சாந்தப்படுத்தணும்னா அந்த நாகினிக்கு பாலும் முட்டையும் வையி. நீ சாதாரணமா பாலும் முட்டையும் சாப்பிடுனா சாப்பிட மாட்டாங்க. அவங்கள போய் நீ பாம்பு புத்துல வச்சு அவங்கள சாமி கும்பிட்டு அழைச்சு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க.
பாம்பு கோயிலுக்கு வந்தாச்சு. ஆமா. பாம்புக்கு பாலு முட்டை கொண்டு வந்துட்டேன். இந்த நாகினியை எப்படி கூப்பிடுறது? மகுடி இருக்கு, மகுடியை வச்சு கூப்பிடுறேன்.
எதுக்காகடா என்ன வர சொன்ன?
நாகினி வந்துட்டா. நாகினி, என்னை விட்டுடு. உனக்காக பால் முட்டை எல்லாம் வச்சிருக்கேன். தயவு செய்து இந்த வாங்கிட்டு என்னை விட்டுடு. இந்தா இந்தா பாக்கெட் பால் தான், ஆனா நல்ல பால் தான். இந்தா.
முட்டையை குடுடா.
சரி இரு, உடச்சுறேன். இந்தா இந்தா.
நல்லா இருக்கு. என்னது இது, தலை சுத்துற மாதிரி இருக்கே.
ஏ நாகினி, ஏமாந்தியா? நீ குடிச்ச பால்ல விஷத்தை கலந்துட்ட. என்னையவா அழிக்க நினைச்ச, ஒன்னு அழிச்சிட்டேன்.
ஏண்டா டேய், பாலு முட்டையில விஷத்தை வச்ச? அவளுக்கு எந்த விஷம் வச்சாலும் விஷமே ஏறாது. அவளுக்கு இன்னும் தான் சக்தி கிடைக்கும். இந்த உலகத்திலே அவளை அழிக்கிறதுக்கான விஷம் எங்கேயுமே இல்லடா.
என்ன சொல்றீங்க? அவளை அழிக்க முடியாதா? இருங்க.
எனக்கு பாலும் முட்டையிலே விஷத்தை கலந்து கொடுத்துட்டியா? இனிமேட்டு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
நாகினி, நாகினி, தயவு செய்து என்னை விட்டுடு நாகினி, ப்ளீஸ் என்னை விட்டுடு. ஏய் நாகினி, நீ நினைக்கிற மாதிரி நான் சாதாரண மனுஷன் இல்ல, நானும் ஒரு நாகினி தான்.